எப்பயும் போல் கோழி குஞ்சு பார்க்கலான்னு வந்தேன். காலையில் பார்க்கும்போது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. தீவனம் சாப்பிட்டு இருந்துச்சு, தண்ணி நல்லா குடிச்சிருந்தது, எல்லாமே ஆக்டிவாக தான் இருந்தது, நல்லா தான் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் நம்ம ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ஏன்னா ரொம்ப சாணிலாம் அதிகமாக இருந்தது, எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா நம்ம டெய்லியும் க்ளீன் பண்ணும்போது தான் ஸோ கோழிக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் எந்த நோயும் தாக்காது. நல்லா க்ளீனாக இருக்கும்போது சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நம்ம நியூஸ் பேப்பர் தான் போட்டிருந்தோம். நியூஸ் பேப்பர்லாம் எடுத்துகிட்டு கோழி கொஞ்சம் நல்லா பிடிச்சி ஒரு ட்ரேயில் விட்டுட்டு நியூஸ் பேப்பர்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி கீழே போட்டு புது நியூஸ் பேப்பர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோழி குஞ்சு பிடிச்சி அதில் அழகாக விட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கோழி குஞ்சு பார்த்தேன், எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னென்னா கோழி வந்து கழிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு கோழி ரொம்பவே அதனால் டல்லாகிடுச்சு, ரொம்ப குட்டியாகிடுச்சு. மற்ற கோழிலாம் பார்க்கும்போது நல்லாயிருக்கு, இது மட்டும் ரொம்ப சின்னதாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் அதை தான் நோட் பண்ணேன். ஸோ நம்ம அதை பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி நம்ம கோழியை பிடிக்கும்போது பார்க்கும்போது தான் ஸோ கோழிக்கு என்னென்ன இருக்குதுன்னு நமக்கு தெரியும். ஸோ அதனால தான் டெய்லி நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கோழியை விடும்போது தான் நம்ம செக் பண்ண முடியும் கோழிக்கு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. ஸோ அதுக்கப்புறம் அதை நான் நோட் பண்ணேன். ஸோ அதை ரொம்ப சுடு தண்ணி வச்சு லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அதை விட்டோம்னா நல்லாயிடும். ஸோ அதை நம்ம அதை எப்பயும் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி மாற்றிட்டு தீவனம் வச்ச கோழி நல்லா சாப்பிட்டுது. ஸோ எப்பயும் மேலே விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி பார்த்தோன்னா கோழி குஞ்சு பொரிச்சு ஒரு 10 நாளுக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து வேக்சின் போடணும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா F1ன்றதை வேக்சின் வந்து நம்ம போட்டாகணும் கம்பல்சரி. ஸோ அது போட்டால் தான் கோழி குஞ்சு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நமக்கு பிறந்த குஞ்சுக்கு தடுப்பூசி போடுற மாதிரி நம்ம கோழி குஞ்சுக்கு வேக்சின் அதை போடணும். ஸோ நம்ம வந்து இன்குபேட்டரில் பொரிச்சதால் அதை செஞ்சு தான் ஆகணும். இப்போ தாய் கோழிட்டு இருந்தால் பரவாயில்ல. ஸோ நம்ம இன்குபேட்டரில் பொரிக்கும் போது ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஸோ நம்ம தொடர்ந்து வீடியோ நம்ம போட்டுனே இருப்போம். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக வீடியோ போடுறோம், நான் காலையிலே போட்டுருக்க வேண்டியது. ஸோ என்ன வேக்சின்லாம் வாங்கின்னு வந்து ரெடி பண்ணி போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. ஸோ அந்த ப்ராசஸ் போயிட்டு இருந்து. ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.